பி.கே. ராமமோகன் தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போறோம். அந்த ஃபர்ஸ்ட் நியூஸ், திருப்பூர் சுப்பிரமணியம் சார் எப்பவுமே அவரோட கருத்தை வந்து அவர் பதிவு பண்ணுவாரு. அண்ட் எல்லாருமே அவர் கருத்து கேட்கறதுக்கு ஆர்வமாகவும் இருப்பாங்க இல்லையா?
ம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 2019 ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. ஆனால் எல்லா படங்களும் வெற்றி பெறுதா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். 90% படம் வந்துட்டு போட்ட காசையும் எடுக்க முடியாமல் திணறிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஸ்டார்டிங்ல இப்போ வரையும் வந்து பார்த்தீங்கன்னா 250 crores ஐ மீன் தொட்டது வந்து பார்த்தீங்கன்னா petta அண்ட் viswasam தான்.
எஸ்.
அதுக்கப்புறம் எதுவுமே வந்து இல்லை அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு ஷாக்கிங்காக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 படம் தான் இப்போ வரைக்கும் வந்து போட்ட காசுக்கும் மேலே வந்து பயங்கரமா ஓடி இருக்கு. என்னென்ன படம்னா petta, viswasam, தடம் அண்ட் காஞ்சனா 3.
ம்.
இது மட்டும்தான் வந்து ப்ரொடக்ஷன் சைட்லயும் சரி வாங்கலுக்கும் சரி லாபகரமா வந்து முடிஞ்சிருக்கு. பட் 90% எல்லா படமும் வந்துட்டு தோல்வியை தான் சந்திச்சிருக்கு அப்படிங்கிறது உண்மையான விஷயம் இல்லை. ஒரு வாரத்துக்கு 4 படம் ரிலீஸ் ஆகுது.
இது காரணம் என்னன்னா, வாரத்துக்கு 4 படம் ரிலீஸ் ஆகுது. மக்கள் வந்து 4 படத்தையும் போய் பார்க்க முடியாது. ஒரு படம் தான் போய் பார்ப்பாங்க.
அவன் இதெல்லாம் வந்து ஒருத்தன் தமிழ் ராக்கர்ஸ் ஒருத்தன் ஆனா உடனே ஏதாவது ஒன்று விட்டுருவான் நெட்ல.
எஸ்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டே இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வாரம் கூட பார்த்தீங்கன்னா 5 படம் ரிலீஸ் ஆக போகுது. கேம் ஓவர், கொலையுதிர் காலம், அப்புறம் தும்பா, நெஞ்சு முண்டு நேர்முண்டோடு ராஜா, சுட்டு பிடிக்க உத்தரவு.
சுட்டு பிடிக்க உத்தரவு. ம்.
இந்த 5 படங்களை நீங்க எந்த படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இதை வந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
ம். நேர்கொண்ட பார்வை. ஆமா, அந்த படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு வந்து பயங்கரமா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த வியாபாரத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பொதுவாவே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஆமா.
கண்டிப்பா தளபதி 63க்கும் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டாங்க தெரியும் இல்ல, சேட்டலைட் ரைட்ஸ்லாம் வாங்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து கூடிய சீக்கிரம் ஆகஸ்ட் 10 ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா கண்டிப்பா அவங்க வியாபாரம் ரீதியா விஷயங்கள்லாம் பார்க்கணும். என்ன ஆயிருக்கு விமல்?
இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த படத்தை வந்து எப்பயுமே வந்து எல்லாருமே அடிச்சுப்பாங்க இல்லையா? அமேசான்ல அடிச்சுப்பாங்க. எல்லாத்தையுமே வந்து ஒரு படம் பெரிய படம் அப்படின்னாலே பயங்கரமா எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா
வாங்கி ரிலீஸ் பண்றதுக்கும் ஒரு பயங்கரமான போட்டி இருக்கும் இல்லையா?
எஸ்.
ஸோ அதுக்கு ஒருத்தவங்க போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா,
ஒரு பெரிய நிறுவனம், ஓகேவா? அது யாருன்னு சொல்லலாம், பெரிய நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஆ.
அது யாருன்னு எங்களுக்கும் தெரியல, அதான் விஷயம். ஒரு பெரிய நிறுவனம் வந்து 70 கோடி கொடுத்து நாங்கள் வந்து படத்தை வாங்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டக்குன்னு போனி கபூர் என்ன சொல்லிட்டாருன்னா 75 கோடி தான் லாஸ்ட்டு, அது கொடுத்து வாங்குறீங்கன்னா பிரச்சனை இல்லை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஆனாலும் வந்துட்டு இவ்வளோ பெரிய படம், பெரிய ஆக்டர் எல்லாரும் ஒரு கலந்து நடிச்சிருக்கிற ஒரு ஃபிலிம் கண்டிப்பாக ஓடும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிற ஃபிலிம்.
ம்.
ஸோ வந்து கண்டிப்பாக அந்த நிறுவனம் வந்து அவங்களோட முயற்சிகளை எடுத்துகிட்டே இருக்காங்களாம், கண்டிப்பாக இந்த படத்தை வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியில் யார் தான் இந்த படத்தை வாங்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வியாபார ரீதியாக வந்து கண்டிப்பாக ஹிட் ஆகிடும்ன்றது காரணம் வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் தலையோட படம். ஸோ இதை தாண்டி வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் டேவே வந்து எல்லாருமே ரோஹிணி தேட்டரில் ஓனரும் கொஞ்ச நாளில் கமெண்ட் பண்ணிட்டுருவார் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ட்வீட் போட்டுருவாரு.
சரி, ஆமாம்.
அண்ட் எஸ், நம்ம ஹெச் வினோத் இயக்கம் அப்படின்னாலே இன்னும் கொஞ்சம் கூடுதலான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அண்ட் நேர்கொண்ட பார்வைக்கு நீங்க எவ்வளவு தூரம் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படிங்கிறதும் மறக்காம கமெண்ட்ல அள்ளி கொட்டிடுங்க.
தலை ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம like, comment, share and subscribe Kalakkal Cinema Tata, bye, take care.
And bell button தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் டக்கு டக்குன்னு வரும்.
Yes, from Vimalan Swathi Krishnan.
Tata bye. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுட்டு பிடிக்க ஒருத்தர் படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.